அதோட கடமைகள்லாம் அது எவ்வளவு தெளிவா செய்யுது. நீங்க ரெண்டு பேரும் போய் அதை வேடிக்கை பார்த்துட்டு இருக்கீங்க. படிக்கவா?
என்ன இல்லை ஒன்று.
Hi, hello dears, welcome to our channel varshinihome. இந்த வீடியோவில் ஒரு அழகான நேச்சுரல் வீடியோ தான் பார்க்க போகிறோம். இந்த நேச்சுரல்லாம் நம்ம அழியறதுக்கு முன்னாடி நம்ம சேவ் பண்ணி வைக்கணும். அதுக்கு நம்ம என்ன செய்யணும்னா நிறைய மரங்கள் வந்து நட்டு வைக்கணும். அப்போ தான் நமக்கு வந்து வாட்டர் லெவல் வந்து இன்க்ரீஸ் ஆகும் எர்த்தில். அது மட்டும் இல்லாமல் பூமிக்கு அடியில் ரொம்ப வந்து தண்ணீர் வந்து கீழே போயிட்டதால் நமக்கு தண்ணீர் பஞ்சம் இப்போலேருந்தே ஸ்டார்ட் ஆகுது. நமக்கு விவசாயம் பண்ணுறதுக்கு ரொம்ப முக்கியமான ஒன்று தண்ணி. அந்த தண்ணி இல்லைன்னா எந்த பயிரையும் நம்ம விளைவிச்சு எடுக்க முடியாது. அதனால் இப்போ இருக்கிற ஃப்யூச்சர் ஜென்ரேஷனில் இப்போ இருக்கிற ஜென்ரேஷனுக்கு ஃப்யூச்சரில் நமக்கு மழை வரணும் அப்படின்னா நிறைய வந்து மரங்கள் வந்து நட சொல்லணும். அதுக்கு நீங்கள் தான் குழந்தைங்களுக்கு வந்து எடுத்து சொல்லி குழந்தைங்களாகட்டும் இளைஞர்களாகட்டும் அவங்களுக்கு மத்தியில் விழிப்புணர்வு ஏற்படுத்தி நம்ம வந்து மரங்கள் நடுறதுக்கு கொஞ்சமாவது நம்ம கேர் எடுத்து பார்த்துக்கணும். இப்போ வந்து நம்ம இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா ஒரு நேச்சுரலான சீனரி தான் பார்க்க போகிறோம். இது பாருங்கள், வானத்தில் அவ்வளோ அழகான ஒரு வானவில், அவ்வளோ அழகாக வானவில் தெரியுது. அதை இந்த மூமெண்ட்டை உங்களுக்காக நான் கேப்சர் பண்ணி போஸ்ட் பண்ணியிருக்கேன். மறக்காமல் வர்ஷினி ஹோம்க்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் லைக் கொடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் டியர்ஸ். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வானவில் பார்த்திங்கன்னா ரொம்ப நேரம் லாங் ஸ்டேவாக வந்து ஸ்கையில் இருந்தது. குழந்தைங்க வந்து டியூஷன் எடுத்துகிட்டு இருந்தேன் அந்த டைமில். குழந்தைங்களும் வந்து பார்த்து என்ஜாய் பண்ணி நிறைய டவுட் வந்து கிளியர் பண்ணாங்க. அவங்களுக்கு எங்கேருந்து தான் டவுட் வருதோ, வானவில் எப்படி க்ரியேட் ஆகுது, அந்த நிறங்கள்லாம் யார் வந்து வானவிலுக்கு கொடுக்குறா, எப்படி வந்து வானவில் வந்து கரெக்டாக லைனில் நிற்கிது அப்படின்னு சொல்லிட்டு அவ்வளோ கொஷின் ஒருத்த ஒருத்தவங்க கேட்கக்குள்ளேயும் இன்னொரு பசங்க வந்து கண்டினியூ பண்ணி ஸ்டூடெண்ட் கேட்டுக்கிட்டே இருந்தாங்க. அவ்வளோ அழகான ஒரு மாலை நேரம் நேத்தி. ஸ்கையும் ரொம்பவே அழகாக இருந்தது. ஸ்கை பார்க்கும்போது pure white and sky blue சொல்லுவோம்ல, அந்த அளவுக்கு வானத்தில் வந்து எந்த ஒரு மாசு மரம் இல்லாத அவ்வளோ ஒரு ஒயிட்டாக இருந்தது. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இது வந்து அன்னைக்கு கலெக்ட் பண்ணோம் இல்லையா, அந்த வீடியோட கண்டினியூட்டி தான். ரொம்பவே அழகாக வந்து ஒரு முருங்கை மரத்தில் வந்து அவ்வளோ முருங்கை பூ. இந்த முருங்கை பார்த்தீங்கன்னா செடி முருங்கைன்னு சொல்லுவோம் இல்லையா, அது அந்த நாட்டு முருங்கை வந்து சீசன் முடிஞ்சிடுச்சு. அதுக்கப்புறம் இந்த முருங்கை தான் வந்து மார்க்கெட்லலாம் சேல் ஆகும். இந்த முருங்கை மரம் பார்க்கறதுக்கு அவ்வளோ காய்கள், அவ்வளோ பூக்கள், ரொம்ப அழகாக இருந்தது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பூசணிக்காய் வந்து கொல்லையில் வந்து அவ்வளோ அழகாக காய்ச்சிட்ருக்கு.
இந்த முருங்கை செடியில் பார்த்திங்கன்னா நிறைய பூ வச்சு குட்டி குட்டி குட்டியாக காய் வந்து நிறையா நீட் நீட்டாக இருக்கும் பொழுது பார்க்கறதுக்கே அவ்வளோ அழகாக க்ரீனரியாக இருக்குது. பலாப்பழம்னாலே ஒரு மரத்தில் நிறைய பலாப்பழம் வரும். அதே மாதிரி இந்த பலா மரத்தில் பார்த்திங்கன்னா கீழேருந்து மேலே வரைக்கும் பலாப்பழம் இருந்துச்சு. நெக்ஸ்ட்டு வந்து பச்சை மிளகா. ஒரு செடி பச்சை மிளகா வச்சாலே போதும், நிறைய பச்சை மிளகா வந்து அதில் காய்ச்சி தொங்கும். நம்ம என்ன தான் நம்ம சிட்டிலேயோ இல்லை வெளியூருக்கோ போனாலும் நம்ம கிராமத்து சைடில் ஃப்ரெஷ்ஷாக அந்தந்த செடியிலேருந்து நம்ம பருப்பு வேக வச்சாலோ இல்லைன்னா வச்சுக்கோங்களேன் நம்ம சாம்பார் வச்சாலோ ஃப்ரெஷ்ஷாக அந்த செடியிலேருந்து பறித்து அந்த காய் இருக்கு இல்லையா, அந்த காயோடைய காம்பு காயாத அளவுக்கு நம்ம சமைச்சு சாப்பிடும்போது நமக்கு அந்த விட்டமின்ஸ் மினரல்ஸ்லாம் அப்படியே அந்த சத்துக்கள்லாம் நம்ம உடம்புல கிடைக்கும். நம்ம வந்து அந்த கொல்லைக்கு போயிட்டாலே போதும், எதுவுமே நம்ம காசு போட்டு வாங்கணும்னு அவசியம் இல்லை. பச்சை மிளகாயிலேருந்து கத்திரிக்காய், வெண்டைக்காய், முருங்கைக்காய் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா வகையான காய்கறிகளும் வந்து நம்ம கொல்லையிலே பறிச்சிக்கலாம். அதனால தான் வந்து ஒன்றுமே இல்லையா, ரெண்டு கீரை இருக்கு இல்லையா, முருங்கைக்கீரை, அதை பறித்து நம்ம எடுத்து சாப்பிட்டாலும் போதும். அந்த அளவுக்கு வந்து ஒரு பிளெஸ்ஸிங் லைஃப்னு சொல்லலாம் வில்லேஜ் லைஃபு. எப்பயுமே வந்து வீக்லி ஒன்ஸாவது நம்ம போகிறது வந்து நம்ம ஸ்ட்ரெஸ் பஸ்டராக இருக்கும். அதனால நம்ம கொல்லைக்கு போயிட்டு தாராளமாக என்ஜாய் பண்ணிவிட்டு குழந்தைங்களுக்கும் வந்து சில விஷயங்கள் சொல்லி கொடுத்துட்டு வரலாம். யாரெல்லாம் இந்த மாதிரி இருப்பீங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். முடிஞ்ச அளவுக்கு நம்ம நேச்சுரலோடு இணைந்து வாழறது தான் நமக்கும் வந்து நல்லது. பியூர் நமக்கு ஆக்சிஜன் கிடைக்கும். எந்த ஒரு கலப்படமற்ற காற்றும் இல்லாமல் நம்ம நல்ல காற்றை சுவாசித்தோங்கிற ஒரு மன நிம்மதியும் இருக்கும் கொஞ்ச நேரம். இது பார்த்திங்கன்னா இந்தாண்ட நிலக்கடலை, அந்தாண்ட கம்பு, நடுவில் பார்த்திங்கன்னா மரவள்ளி கிழங்கு வச்சுருக்காங்க. பார்க்கும்போதே ரொம்ப அழகாக இருக்குது. வேலிக்கும் வேலியாகவும் ஆச்சு, அந்தாண்ட கம்பு இந்தாண்ட வந்து நிலக்கடலைன்னு சொல்லிட்டு ரெண்டு விதமான பயிர். இந்த சுற்றி பார்த்திங்கன்னா இதுலேயே ஒரு மூணு விதமாக முருங்கை, கத்திரி, கம்பு ப்ளஸ் வந்து நிலக்கடலை, நடுவில் வந்து மரவள்ளி கிழங்கு. அந்த வரப்பில் வந்து பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன் மரவள்ளி கிழங்கு பயிரிடப்பட்டிருக்காங்க.
கம்பு,
அப்படியே சுற்றி கண்ணுக்கு எட்டுற வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா குளிர்ச்சியாக பச்சை பசேல்னு ஒரு பிளேஸ்.
மரவள்ளிக்கிழங்கு, இது நிலக்கடலை.
நமக்கு வந்து அங்கே போனாலே ஒரு தனி ஒரு பாசிட்டிவ் வைப் வரும். அதுவும் ஒரு மாலை நேரங்கும் பொழுது நம்ம சொல்லவே தேவையில்ல. உங்களுக்கு வீடியோவில் பார்க்கும் பொழுதே அதை நீங்கள் உணர்வீங்க. அவ்வளோ அழகாக இருக்குது. அதுவும் ஒரு மாலை வந்து இப்போ ஒரு 6 o'clock போனோன்னா ஒரு ஆரஞ்சு கலரில் இருக்கும் இல்லையா வெயில், அந்த மாதிரி டைம்ங்கிறதால ரொம்பவே அழகாக இருக்கும்.
இந்த மரவள்ளி கிழங்கு செடி பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், நம்ம இந்த புளிச்சக்கீரை சொல்லுவோம் இல்லையா, அந்த கீரையோடைய ஷேப்லேயே இருந்தது. பார்த்துருக்கேன், ஆனால் தூரத்துலேருந்து பார்த்துருக்கேன் நான். இவ்வளோ க்ளோஸாக வந்து மரவள்ளி கிழங்கு தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன். கிட்டலாம் நான் போய் பார்த்ததில்ல. கொல்லைக்கு போகிறதே ரொம்ப ரேர் தான். ஆனால் இப்போ வந்து அந்த இடத்துக்கு போகணுன்னு சொல்லிட்டு ரொம்பவே ஆசையாக இருக்குது. வீக்லி ஒன்ஸாவது அந்த கொல்லையை போய் பார்த்துட்டு என்ஜாய் பண்ணிவிட்டு நம்ம ஃப்ரெஷ்ஷாக ஏர் வந்து வாங்கிட்டு சுற்றி பார்த்துட்டு வரலாம். அங்கே போனாலே கால் வலி தான் வரும். இந்த லாஸ்ட்லேருந்து அந்த லாஸ்ட் நடக்கிறது, அந்த லாஸ்ட்லேருந்து இந்த லாஸ்ட் நடக்கிறதுன்னு சொல்லிட்டு எதுக்கு தானே நடக்கிறோன்னு தெரியாமல் நடந்துட்டு அந்த இயற்கையெல்லாம் ரசிச்சுட்டு வருவோம். முருங்கைக்கீரை பார்த்தீங்கன்னா கொத்து கொத்து கொத்தாக பூ பூத்துருக்கு.
அடுப்பு மல்லியா அது? தோர்க்கு தோர்க்கு பாருங்க. இந்த தேக்கம் கொழுந்தை தான் பறிச்சு இப்படி காட்டேன். நீ இப்படி வச்சு இப்படி திருப்பி காட்டேன் என்கிட்ட. இது நான் ஆல்ரெடி வந்து இந்த கை சிகப்பா இருந்துச்சா, இப்போ நம்ம இந்த கையில ட்ரை பண்ணலாம். இந்த கையில மருதாணி போட்டிருக்கேன். இது பியூரா தான் இருக்கு இந்த இடம். இப்படி தேய்ச்சோன்னா நல்லா இந்த கலர்ல வரும். இந்த கலர் இதை பற்றி தான் நாங்கள் சின்ன பிள்ளையில மருதாணி மருதாணின்னு சொல்லி நாங்கள் ஸ்கூல் டைம்லலாம் இதை செய்வோம். நீங்கள் யாரெல்லாம் உங்களுக்கு இந்த அனுபவம் இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்க. பாருங்க, இப்படி இருக்கா, அப்படி இருக்கும்.
ஓகே டியர்ஸ், இந்த வீடியோ வந்து இதோட முடியுது. இது வரைக்கும் varshinihome நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ இன்ஸ்டன்ட் நோட்டிஃபிகேஷனாக வரும். இதில் நிறைய முருங்கை செடி, கம்பு, நிலக்கடலைன்னு சொல்லிட்டு நிறைய வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லான விஷயங்கள் காட்டியிருக்கேன். ஆனால் நீங்கள் வந்து என்ன பண்ணுவீங்கன்னா, ஒன்றுமே இல்லாத விளாகெல்லாம் சப்போர்ட் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுவீங்க. ஆனால் இதுக்கு கமெண்ட் கூட பண்ண மாட்டீங்க.